குழந்தைகளை முதன் முதலாக பள்ளிக்கு அனுப்பும்போது அவங்கள எப்படி பக்குவப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழந்தைக்குன்னு சொல்லிட்டு நம்ம யூனிஃபார்ம் வாங்கி ஸ்டிச் பண்ணியிருப்போம், பேக் வாங்கியிருப்போம், 4-5 கடை ஏறி இறங்கி டிஃபன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துருப்போம், எல்லாமே ஓகே தான். ஆனால் குழந்தைய ஃபஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது போகவே மாட்டேன்னு சொல்லி அழுது அடம் பிடிச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைய பள்ளிக்கு அனுப்ப தயாராகிற எல்லா அம்மாக்களிடமும் எழற ஒரு விஷயம். சில தாய்மார்களுக்கு பார்த்திங்கன்னா வகுப்பறை குழந்தைக்கு பிடிக்குமா, புதிய நண்பர்களோட அனுசரித்து போய்க்குவாங்களா, இல்லை சண்டை போடுவாங்களா, ஒழுங்காக சாப்பிடுவாங்களா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவலைகள். பள்ளியில் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிற நம்ம குழந்தைக ஒழுங்காக பள்ளிக்கு போகணும், உற்சாகமாக படிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு முதல்ல இருந்தே அவங்கள பக்குவப்படுத்தணும். அதுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் டேஸ் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு குழந்தைகளை மனோ ரீதியாக தயார் செய்யணும். அதுக்கு பள்ளியை பற்றின ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை குழந்தைகள் காதில் போட்டுகிட்டே இருக்கணும். பள்ளிக்கு போகிறது உனக்கு ஜாலியான அனுபவமாக இருக்கும், அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, நல்லா விளையாடலாம், ஜாலியாக இருக்கலாம், பாடலாம். பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கப்புறமா நீ ரொம்ப சீக்கிரமாக வளருவ, அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு போவ, நீ நல்லா படித்தேன்னா உனக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நிறையா வந்து நம்ம ஃபேமிலிலேயே இருக்கிற படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்கிறவங்கள அவங்களுக்கு வந்து ஒரு சுட்டி காட்டி நம்ம உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கணும். அதே மாதிரி பள்ளியை பற்றின ஒரு நெகட்டிவான விஷயங்களை குழந்தைகிட்ட சொல்லக்கூடாது. அதாவது நீ தொந்தரவு பண்ணால் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுடுவேன், டீச்சர்கிட்ட சொல்லி உன்னை அடிக்க வச்சுடுவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட சொன்னோன்னா பள்ளிங்கிறது ஒரு ஜெயில் மாதிரியும் அங்கே இருக்கிற டீச்சர்ஸ் வந்து யார் கையில் கிடைப்பாங்க அடிக்கலாங்கன்னு காத்திருக்கிற மாதிரியும் குழந்தைங்க மனசில் பதிஞ்சிரும். அப்புறம் ஸ்கூல் நினச்சாவே அவங்களுக்குன்னு ஒரு பயம் உருவாகிடும். பள்ளி திறந்ததுக்கப்புறமா போகிறதுக்கு தயங்குவாங்க, அழுகவும் செய்வாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பள்ளியில் நம்ம குழந்தைகளை சேர்த்துருக்கோமோ அந்த பள்ளிக்கு அவங்கள இப்போவே சும்மா ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது ஒரு சாட்டர்டே சண்டே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு கிரவுண்டு, கட்டிடங்கள், அந்த சுவர் ஓவியங்கள், வகுப்புகளையெல்லாம் காட்டலாம். அதே மாதிரி பள்ளி வாகனங்கள், கண்களில் தென்படுற ஆசிரியைகள் எல்லாத்தையுமே நம்ம காட்டி கொடுக்கலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் தங்களோட பள்ளியை பற்றியும் தங்களோட ஆசிரியர்கள் பற்றினையும் ஒரு கற்பனை இருக்கும். அந்த கற்பனை சிறகுகள் விரியறதுக்கு வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கலாம். பள்ளி திறக்கும் போது முதல் நாளில் அவசரமாக குழந்தைய கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு பள்ளிக்கூடத்தை காட்டி நம்ம போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது குழந்தைக்கு வந்துட்டு அது திடீர் திணிப்பு மாதிரி இருக்கும். குழந்தைகள் வந்து மிரளுவாங்க. பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடியே 4-5 முறை நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பள்ளிக்கும் சரி குழந்தைக்குமான ஒரு மனோரீதியான நெருக்கம் முதல்லயே உருவாகி தயக்கம் நீங்கிடும். அதே மாதிரி இன்றைக்கி குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா தங்களை போன்ற குழந்தைகள் பள்ளிக்கு போகிற காட்சிகளை ஸ்கூலில் டெலிவிஷனில் பார்க்குறாங்க, நியூஸ் பேப்பரில் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தைகளோட ஷூ, அந்த பேகு, லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையுமே நோட்டம் விடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு என்ன கலரில் என்னென்ன வடிவத்தில் எப்படிப்பட்ட பொருட்கள் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மனதளவில் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. அது மாதிரி கடைகளில் அவங்க வந்து தேடி எடுக்கும்போது ஒரு நம்ம வந்துட்டு அதுக்கு ஆட்சேபனை சொல்லாமல் அவங்களோட விஷயங்களை அவங்க தேர்ந்தெடுத்து வாங்குறதுக்கான உரிமையை குழந்தைகளுக்கு மனப்பூர்வமாக கொடுக்கலாம். எல்லா குழந்தைகளும் அம்மாக்களோட நெருக்கமாக இருக்கிறதுக்கு இருக்குவாங்க. கொஞ்ச நேரம் அம்மாவை பிரிக்கிறதே அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்க வந்துட்டு பள்ளிக்கு போகிற நாட்கள்ல, அந்த துவக்க நாட்கள்ல அம்மாவோட பிரிவை நினச்சி அழுகிறது. ஸோ இந்த நெருக்கடியை தீர்க்கணும் அப்படின்னு சொன்னால் தாய் வந்து குழந்தைகளிடமிருந்து கொஞ்சம் பிரியறதுக்கு முன் வரணும். அதாவது அந்த ஒரு மே மந்த் ஆரம்பிக்கும் போதே குழந்தைகளை வந்துட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம் யார்கிட்டையாவது விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவை அறிமுகப்படுத்தணும். பிரிவால் பாசம் குறையாது, அதிகரிக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு உணர்த்தணும். அதே மாதிரி பள்ளி திறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைகளை பள்ளி நேரத்துக்கு பழக்கப்படுத்திடணும். வீட்டில் வந்து இஷ்டத்துக்கு தூங்கி விழிக்கிற குழந்தைகளை பள்ளி திறக்கிறதுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி இருந்தாவதும் பள்ளி நேரத்துக்கு கரெக்டாக எழுப்பி விட்டுறணும். அதே மாதிரி பெரும்பாலான பெற்றோர்கள் வந்துட்டு வேலைக்கு போகிறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு குழந்தைய ஸ்கூலுக்கு அந்த நேரத்தில் கிளப்பும் போது நிறைய அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த நிலையை போக்குறதுக்கு துவக்கத்திலிருந்தே பள்ளிக்கு சுயமாக கிளம்புறதுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துடணும். இப்போ குழந்தைகளால் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை தானாக செஞ்சுக்க முடியும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம 3.5 வயசில் நம்ம எல்கேஜி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா சாப்பிட சொல்லி கொடுத்துடணும். அது வந்து நம்ம முன்னாடி இருந்தே வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு இது பண்ணி கொடுத்து சாப்பிட பழக்கலாம். அதே மாதிரி ஒரு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சு சாப்பிட பழக்கலாம். டிஃபனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக பிச்சு போட்டால் அவங்களே எடுத்து சாப்பிட பழக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணாத விஷயம் என்னென்னா, மதிய உணவு அங்கே சாப்பாட்டு வேலைங்கும் போது நம்ம வந்து இவ்வளோ நாள் ஊட்டி விட்டே பழக்கியிருப்போம். அங்கே வந்து அவங்களால வந்து எடுத்து சாப்பிட முடியாமல் இருப்பாங்க. இப்போ டீச்சர்ஸ் வந்து நல்லா என்ன தான் பார்த்துக்கிட்டாலும் கூட கிளாஸில் இருக்கிற 30-40 குழந்தைகளில் 10 குழந்தைங்க சாப்பிட தெரியாமல் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களால 10 குழந்தைகளுக்கும் அந்த டைமுக்குள்ளே அவங்களுக்கு ஊட்டி கொடுக்கறது ரொம்ப சிரமம். ஸோ அதனால் குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம முன்னாடியே அவங்களே சாப்பிட பழக்கிக்கிறது, அவங்களே கொஞ்சம் ஷூ எல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுக்கிறது, அவங்களே வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்கிறதுக்கு பழக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் ஃப்ரீயாக இருக்குவாங்க, நம்மளுக்கும் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் வாங்கின உடனே ஆசிரியர்களை சந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கான வகுப்பு எப்படி நடக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை பக்குவப்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே நிறைய இப்போ எல்கேஜி யூகேஜி எல்லாம் போனாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து விளையாட்டு பொருட்கள் கொடுப்பாங்க. வீட்டில் வந்து குழந்தைங்க விளையாட்டு பொருட்களை வந்துட்டு நம்மளோடதுன்னு நினச்சி விளையாடுவாங்க. ஸோ ஸ்கூலில் வந்துட்டு அது அப்படி கிடையாது. அது வந்து எல்லாத்துக்குமான பொருட்கள், நம்மளோடது இல்லை. ஒரு குழந்தை விளையாடும் போது அதை நம்ம பிடுங்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு குழந்தை கேட்கும்போது நம்ம கொடுக்கணும்.
இன்கேஸ் நம்ம கேட்கும் போது மற்ற குழந்தை அந்த பொருளை தரலனாலும் கூட பொறுமை காக்கணும்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடம் திறக்கறதுக்கு முன்னாடி நம்ம குழந்தைகிட்ட பொறுமையும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் உருவாக்கணும். என்னதான் நம்ம குழந்தைகளை ப்ரிப்பேர் பண்ணாலும் கூட ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைங்க அழுக தான் செய்வாங்க. ஸோ குழந்தைகள் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அழுகுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை வந்து ரொம்ப பெருசாக ஒரி பண்ணிக்கலாம் வேணாம். அழுதா அழுதுட்டு போகிறாங்க, அது வந்து தானாக சரியாயிடும். அதை மீறி குழந்தை அழுகிறத வந்து ஒரு பெரிய விஷயமா விவாதிக்கவோ இல்லைன்னா மறுநாள் அழுதா தண்டனை கொடுக்குவேன்னு சொல்லிட்டு மிரட்டவோ வேண்டாம். அழுதாலும் பள்ளி மீதான ஆர்வம் குழந்தைகளுக்கு குறையாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு செல்றதுக்கு விருப்பம் இல்லாத குழந்தைகள் வந்து ஒரு சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மிஸ்ஸு பிடிக்கல, ஸ்கூல் சரியில்லை, பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கிறாங்கன்னெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நம்ம கேட்கறதுல ஆர்வம் காட்டக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க ஒரு நல்ல விஷயம், பாசிட்டிவான ஒரு விஷயம் ஸ்கூலை பற்றியோ மிஸ்ஸை பற்றியோ சக நண்பர்களையோ பற்றி பேசும்போது நம்ம காது கொடுத்து கேட்டு அது போன்ற செய்திகளை நம்ம உற்சாகப்படுத்தணும். பிறந்த நாள்லேருந்து 7 வயது வரையிலான காலகட்டம் குழந்தைகளோட வளர்ச்சியில ரொம்பவுமே முக்கியமானது. அந்த காலகட்டத்தில் தான் அவங்களோட மூளை வேகமாக வளருது. அந்த காலகட்டத்தில் தான் தங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே மனசில் அப்படியே பதிய வச்சுக்கிறாங்க. அதனால நம்ம அந்த காலகட்டத்தில் அவங்க பள்ளி பருவம் தொடங்கும் போது ஏதோ ஒரு பள்ளியை தேர்ந்தெடுத்தோம், எல்லா குழந்தைகளையும் போல நம்ம குழந்தைய அனுப்பி வச்சோம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் குழந்தைகளோட வளர்ச்சியில தனி கவனம் செலுத்துறது நல்லது. நல்ல பள்ளியை தேர்ந்தெடுத்துட்டோம்னு சொல்லிட்டு மெத்தனமாக இல்லாமல் பச்சை மண்ணை சிற்பமாக்குற செயலில் நம்மளும் முழுமையாக பங்கு பெறணும். நம்ம குழந்தை என்னைக்கு ஃபஸ்ட் நாள் பள்ளியில் அடியெடுத்து வைக்குதோ அன்னைக்கே வந்துட்டு இந்த உலகத்தில் ஒரு போட்டி நிறைஞ்சதாக நம்ம எல்லாம் பிரம்மையாக நினச்சிட்டு இருக்கிற ஒரு உலகத்துக்குள்ளே அது குதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அங்கே வந்து அதை தாக்கு பிடிக்கிறதுக்கு தளராத மனமும் கடும் உழைப்பும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் அந்த புரிந்து செயல்படும் ஆற்றலும் தோல்வியை கண்டு துவளாத மனோ தைரியமும் தேவை. அதை எல்லாமே வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்கூலோட பெற்றோர்களும் சேர்ந்து தயாராகி தான் குழந்தைய வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்களும் இன்றைக்கே தயாராகுங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.